உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மூல மந்திரம் உங்களுக்கு தெரிந்ததுதான். பரிகாரம் என்பது பொய், பக்தி என்பது மெய். இந்த உலகத்தில் வந்து நம்மளை இயக்கிற சக்தி வந்து இரண்டு தான். ஒன்று காலம், அதுதான் விதி என்பது. பாதுகாக்கும் சக்தி அல்லது உதவி செய்யும் சக்தி, இது இறைவன். இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விதி என்ற ஒரு விஷயத்தை மக்கள் ஜோதிடரம் போய் கேட்கும்போது ஜோசியர் சொல்கிறாராம், முன்னோர்கள் சாபம் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு. முன்னோர்கள் சாபம் நிறைய இருக்குது, அதை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வாராம். அல்லது முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு வெறுமனே சொல்லி விட்டுருவாங்களாம். அவர் அவருக்கு தெரிந்த ஒரு பரிகாரத்தையும் சொல்லி அனுப்புவாங்களாம். இதை எனது நண்பர்கள், என்னிடம் வரக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், பெரியோர்கள், இவர்கள் கேட்பாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் ஏதோ முன்னோர்கள் சாபம் ஏதோ நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஜோசியர் பிறந்ததே முன்னோர்கள் சாபத்தின்படிதான். உலகில் தோன்ற தோன்றி இருக்கிற அனைத்து உயிர்களும் முன் ஜென்ம கர்ம வினையை ஒத்தே ஈ எறும்பிலிருந்து மரம் செடி கொடி தாவரங்களிலிருந்து மனிதர்கள் வரை விலங்குகள் வரை அனைவரையும் இறைவன் படைக்கிறார். கலியுகம் தோன்றி இன்னைக்கு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதில் எத்தனை பிறவிகள் நாம் முன்னோர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது, எண்ணி பார்க்க முடியாது. நமக்கு அப்பாவை தெரியும், பாட்டனை தெரியும், பாட்டனுக்கு ஒரு அப்பா இருந்தாருன்னு தெரியும் வேணாம். ஆனால் கலியுகம் தோன்றி எத்தனாவது தலைமுறையில் நாம் இருக்கிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நம் மானிட பிறவியினுடைய அஸ்திவாரம் எங்கே ஆரம்பிக்கப்படுகிறது? கலியுகம் தோன்றி நம்முடைய பரம்பரையில் முதல் தோன்றிய மனிதனின் முதல் நம்முடைய அத்தியாயம் தொடங்குகிறது. அது இருபத்தி ஒரு தலைமுறையில் சார்ந்த பாவ புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏழு தலைமுறையை சார்ந்த பாவங்கள் புண்ணியங்கள் அப்படி சொல்கிறாங்க. ஏழாவது தலைமுறைக்கு ஒரு வாசகம் வந்து பரன் ப்ளஸ் பறை, பரம்பரை. அங்கேருந்து எடுத்தாலே ஏழாவது தலைமுறையில் நாம் இப்போ இருக்கிறோமா? அப்போ அதுக்கு முன்னாடி எத்தனை தலைமுறைகள் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.